Hello students, welcome to KalaQ Academy. இப்போ இந்த செஷன்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சில முக்கியமான சுதந்திர போராட்ட வீரர்கள் தலைவர்களுக்கு சிலை நிறுவியிருக்காங்க. அது எங்கெங்க நிறுவியிருக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வங்கக்கவிக்கு திருவுருவச் சிலை. அதாவது வங்கக்கவி ரவீந்திரநாத் தாகூர் இருக்கார்ல, அவருக்கு வந்து சென்னை ராணிமேரி கல்லூரி வளாகத்துல ஒரு திருவுருவ சிலை வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்கு. அடுத்து ஐயன் திருவள்ளுவருக்கு திருவுருவச் சிலை. இது எங்க திறந்திருக்காங்க அப்படின்னா, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்ற விழாவில் அழகப்பா பல்கலைக்கழக முன்னாள் மாணவர்களின் நிதி பங்களிப்பில் ரூபாய் 5 லட்சம் செலவில் அமைக்கப்பட்டுள்ள ஐயன் திருவள்ளுவர் சிலையை திறந்து வைத்தார். அப்ப திருவள்ளுவர் அவர்களோட சிலை எங்க இருக்கு அப்படின்னா, காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக வளாகத்துல திறந்து வைக்கப்பட்டிருக்கு. ஓகே, அடுத்து டாக்டர் ப சுப்பராயன் அவர்களுக்கு திருவுருவச் சிலை. டாக்டர் பி சுப்பராயன், அதாவது தமிழ்நாட்டுல பாத்தீங்க அப்படின்னா 1926 முதலமைச்சரானார். அவருக்கான சிலை அப்படிங்கிறது சென்னை கிண்டி காந்தி மண்டபத்துல திறக்கப்பட்டிருக்கு. அடுத்து தென்காசி மாவட்டத்துல பூலித்தேவனோட படைத்தளபதி வெண்ணிக்காலடி அவர்களின் திருவுருவச் சிலை, சிவகங்கை மாவட்டத்துல சுதந்திர போராட்ட வீராங்கனை குயிலித்தாய் அவர்களின் திருவுருவச் சிலை மற்றும் திருப்பூர் மாவட்டத்துல தளி பாளையக்காரரான மலையாண்டி வெங்குடுபதி எத்தலப்ப நாயக்கர் அவர்களின் திருவுருவச் சிலை, இந்த மூன்றுமே முதலமைச்சர் அவர்கள் வந்து திறந்து வச்சிருக்கிறாங்க. இப்ப இது பாத்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம் விஸ்வநாத பேரியில வெண்ணிக்காலடி அவர்களுக்கு சிலை. அப்ப வெண்ணிக்காலடி அவர்களுக்கு தென்காசி மாவட்டம் விஸ்வநாத பேரி. சிவகங்கை மாவட்டம் ராகினிப்பட்டியில் அமைந்துள்ள வேலுநாச்சியார் மணிமண்டப வளாகத்துல குயிலி தாய்க்கு சிலை அமைச்சிருக்கிறாங்க. இதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா வீரபாண்டிய கட்டபொம்மன நயவஞ்சகத்தால் கைது செய்து தூக்கிலிட்ட ஆங்கிலேயருக்கு தக்க பாடம் புகட்டுவேன் என சூளுரைத்து அதற்குரிய தருணத்தை நோக்கியிருந்தார் தளி பாளையக்காரர் மலையாண்டி வெங்கடபதி எத்தலப்ப நாயக்கர். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை நகராட்சி அலுவலக வளாகத்துல எத்தலப்ப நாயக்கருக்கு திருவுருவச் சிலை அமைக்கப்பட்டிருக்கு. தளி பேரூராட்சி திருமூர்த்தி நகர்ல எத்தலப்ப நாயக்கருக்கு நினைவு அரங்கம் அமைக்கப்பட்டிருக்கு. அதோட இமேஜ் தான் நீங்க இங்க பாக்குறீங்க. அடுத்து ஐயா இளைய பெருமாள் அவர்களுடைய திருவுருவச் சிலை எங்க திறக்கப்பட்டது அப்படின்னா கடலூர் மாவட்டம் சிதம்பரம் லால்புரத்துல பாத்தீங்க அப்படின்னா ஐயா இளைய பெருமாள் அவர்களுக்கு திருவுருவச் சிலை திறக்கப்பட்டிருக்கு. அடுத்து டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு திருவள்ளூர் மாவட்டத்துல திருவுருவச் சிலை திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு செப்டம்பர் 5, 2025 அன்னைக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. அடுத்து பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டத்தை உருவாக்கியவர்களின் திருவுருவச் சிலை. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா பெருந்தலைவர் காமராஜர், முன்னாள் ஒன்றிய அமைச்சர் C Subramaniam, V K Palaniswami Gounder, Pollachi நா மகாலிங்கம். ஓகேங்களா? சோ இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா 11/8/2025 நீர்வளத்துறை அலுவலக வளாகம் பொள்ளாச்சியில வந்து துவக்கப்பட்டிருக்கு.
அடுத்து சுதந்திர போராட்ட வீராங்கனை அஞ்சலை அம்மாளுக்கு திருவுருவச் சிலை. இது எங்க இருக்கும் அப்படின்னா கடலூர் மாநகராட்சி காந்தி பூங்காவில சுதந்திர போராட்ட வீராங்கனை அஞ்சலை அம்மாளுக்கு திருவுருவச் சிலை திறக்கப்பட்டிருக்கு. அடுத்து சுதந்திர போராட்ட வீரர்கள் மருதுபாண்டியரோட திருவுருவச் சிலை, அதுக்கு அடிக்கல் நாட்டு. பின்பு சுதந்திர போராட்ட வீரர் வாளுக்குவேலி அம்பலத்துக்கான திருவுருவச் சிலை திறப்பு. இது ரெண்டு எங்க நடந்தது அப்படின்னு சொல்றேன். ஓகே, மாமன்னர் மருதுபாண்டியர்களின் உற்ற நண்பராக விளங்கிய சுதந்திர போராட்ட வீரர் வாளுக்குவேலி அம்பலம் தென் தமிழ்நாட்டில் கிபி 18ஆம் நூற்றாண்டில் வெள்ளையர்களின் எதேச்ச அதிகாரத்தை எதிர்த்து போரிட்டவர். பாகனேரி என்ற சிற்றூரின் தலைவராக இருந்தவர். அன்றைய காலகட்டத்தில் பாகனேரி அப்படிங்கிறது 20க்கும் மேற்பட்ட சிற்றூர்களை கொண்ட ஒரு பகுதி. தமிழர்களின் தொன்மையான போர்க்கலைகளில் குறிப்பாக ஈட்டெறிதல் மற்றும் வளரி உள்ளிட்ட பல போர்க்கருவிகளை திறம்பட கையாளுவதும் வல்லவர். மருதுபாண்டியர்களின் உற்ற நண்பராகவும் விளங்கியவர். வீரமங்கை வேலுநாச்சியாருடன் இணைந்து வெள்ளைக்காரருக்கு எதிராக பல்வேறு போர்களை திறம்பட எதிர்கொண்டவர் என்று சிவகங்கை சரித்திர அம்மானையில் பக்கம் 151 குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்ப நேரடியாக இவரை வெல்ல முடியாத ஆங்கிலேயர்கள் சூழ்ச்சி முறையில் கத்தப்பட்டு என்கிற ஊரில் 1801ஆம் ஆண்டு அக்டோபர் திங்கள் 21ஆம் நாள் கொண்டனர். அப்ப கத்தப்பட்டு அப்படிங்கிற ஊர்ல இவரை கொலை பண்றாங்க. அந்த சுதந்திர போராட்ட வீரர் வாளுக்குவேலி அம்பலத்தின் நினைவை போற்றி அவருக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் சிவகங்கை மாவட்டத்தில் அன்னாரின் வாரிசுகள் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய நகரம்பட்டியில அவருக்கு வந்து சிலையை திறக்கப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் மருதுபாண்டியர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில்ல உள்ள வீரமங்கை வேலுநாச்சியார் நினைவிடம் பக்கத்துல சிலை கட்டி முடிப்பதற்கான அடிக்கல் வந்து ஜனவரி 22, 2025 அன்னைக்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. Thank you.